அனைவருக்கு வணக்கம் இன்று உங்களிடத்திலே நான் பேசக்கூடிய வன உயிரினம் மான்கள் பொதுவாக மான்கள் என்றாலே குழந்தைகளுக்கும் சரி பெரியவர்களுக்கும் சரி அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் எத்தனை வகையான மான்கள் தமிழகத்திலே உண்டு எத்தனை வகையான மான்கள் இந்தியா முழுவதுமாக உண்டு என்று தெரிந்து கொள்ள அவளாக இருக்கீர்கள் பொதுவாக மான்கள் என்றாலே இந்தியா முழுவதுமாக ஒரு ஒன்பது வகையான மான்கள் உண்டு அது நம் தமிழகத்திலும் சில வகையான மான்கள் உண்டு பொதுவாக நாம் அனைவருமே பார்த்திருக்கக்கூடிய ஒரு மான் வகைகள் என்றால் ஸ்பாட்டட் இயர் என்று சொல்லக்கூடிய அந்த புள்ளிமான் தான் புள்ளிமானை நாம் பொதுவாக காட்டு ஓரங்களிலே நாம் பயணம் செய்கின்ற பொழுது பார்த்திருக்க முடியும் நிறைய இடத்திலே நம் போன்ற இடங்களிலே பார்த்திருக்க முடியும் இந்த புள்ளிமான்கள் நம்ம தெலுங்கானா மாநிலத்தினுடைய ஒரு மாநில விலங்காக அறிவிக்கப்பட்டுள்ளது இந்த புள்ளிமான்கள் நாம் அனைவராலும் பார்க்கப்பட்ட ஒரு மாநிலம் மிகவும் அழகான ஒரு மான்வகை இரண்டாவதாக சாம்பார் டீர் என்று சொல்லக்கூடிய கடமான் பொதுவாக கடமான் என்பது அந்த மான் வகைகளிலே ஒரு பெரிய உருவமைப்பை கொண்ட ஒரு மான் ஏற்குறைய ஒரு இருநூத்தி எழுபது கிலோ வரை எடை கொண்ட ஒரு மாநிலமாகும் இந்த கடமானினம் அதிகமாக நாம் வெளிப்புறங்களிலே பார்ப்பது மிகவும் அரிது பொதுவாக கடமான்கள் தன்னுடைய எல்லைகளை தீவிரமாக பாதுகாத்துக் கொள்ளும் தன்னுடைய எல்லைப் பகுதிக்குள் மற்ற கடமான்கள் வருவதை அதிகமாக அதிகமாக தவிர்க்க முற்படும் கடமான்கள் பொதுவாக இருக்கக்கூடிய மான் வகைகளில் ஒரு பெரிய வகை பெரிய உருவமைப்பை கொண்ட மான் வகைகள் என்று நாம் சொல்லலாம் மூன்றாவதாக நாம் சொல்கின்ற பொழுது பார்க்கிங் டேர் என்று சொல்வார்கள் தமிழிலே கேளையாடு என்று சொல்வார்கள் இந்த பார்க்கிங் டேர் என்பது நம்ம புள்ளி மானை விட சிறிய அளவு உருவமைப்பிலே அதை விட சற்றே சிறிய அளவிலே நாம் பார்க்க முடியும் அது ஒலி எழுப்புகின்ற பொழுது குறைக்கின்ற நாயை போல ஒரு சத்தம் வருகின்ற காரணத்தினாலே அதை பார்க்கிங் டேர் என்று நம் ஆங்கிலத்திலே ஒரு அடைமொழியோடு நாம் சொல்கின்றோம் இது மூன்றாவது வகை நான்காவது வகை என்று சொல்ல போனால் மௌஸ்டியர் என்று சொல்லக்கூடிய சருகுமான் இந்தியாவிலே இருக்கக்கூடிய மான்களிலே மான் வகைகளிலே ஒரு சிறிய உருவ அமைப்பை கொண்ட ஒரு மான் வகை என்றால் சொல்லலாம் பொதுவாக நீளம் ஒரு அடி இருக்கும் இருபத்தி அஞ்சு முதல் முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர் நீளம் கொண்டதாக இருக்கும் மேலும் எடை இரண்டு கிலோ முதல் நான்கு கிலோ எடை கொண்டதாக இருக்கும் ஆலிவ் பிரவுன் என்று சொல்வார் அந்த நிறத்திலே அந்த மானானது இருக்கும் சில நேரத்திலே எதிரிகளிடமிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக மரப்பொந்துகளிலே கூட ஒளிந்து கொள்ளக்கூடிய ஒரு குணாதிசயத்தை இந்த மான்கள் கொண்டிருக்கும் மற்ற மான்களைப் போல இதுக்கு கொம்புகள் இருக்காது அதனுடைய கோரிப்பற்கள் தான் சற்றே நீச்சி அடைந்திருக்கும் இது நான்கு நான்காவது வகையான ஒரு மான் அடுத்ததாக கஸ்தூரி மான் என்று ஒரு வகை உண்டு அதை என்று சொல்வோம் பொதுவாக தமிழகத்திலே இல்லை வட மாநிலங்களிலே அதிகமாக நாம் அதை பார்க்க முடியும் பொதுவாக இந்த வகையான மான்களை பார்க்கின்ற பொழுது அதனுடைய உடலிலே மிகவும் குறிப்பாக ஆண் கஸ்தூரி மானுடைய உடலிலே மஸ்க் பாடு என்ற ஒரு சிறிய உறுப்பு உண்டு அதிலிருந்து தான் மிகவும் விலை உயர்ந்த ஒரு வாசனை திரவியமானது தயாரிக்கின்றார்கள் அது தயாரிப்பதற்காக ஒரு ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்பாக முன்பாக பல கஸ்தூரி மான்களை மனிதர்கள் வேட்டையாடி இருக்கிறார்கள் இன்று வனவயின பாதுகாப்பு சட்டத்தின் மூலமாக அது வெகுவாக குறைக்கப்பட்டுவிட்டது இந்த கஸ்தூரி மான்களில் பல வகைகள் உண்டு இமாலயன் மஸ்கிடீர் என்று சொல்வார்கள் பிளாக் மஸ்கிடீர் என்று சொல்வார்கள் இது போல அல்பைன் மஸ்கிடீர் இந்த மாதிரி மூன்று நான்கு வகைகள் வந்து இந்த கஸ்தூரி மான்களிலே இருப்பதை நாம் காண முடியும் மஸ்கிடீர் அடுத்ததாக காஷ்மீர் ரெட்டி என்று ஒன்று உண்டு அது என்று சொன்னால் காஷ்மீரி மான் என்று சொல்லலாம் பொதுவாக ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தினுடைய ஒரு மாநில வழங்காக இந்த காஷ்மீரி மானானது உள்ளது பொதுவாக ஒரு புலிக்கு இணையாக இந்த மானை சொல்வார்கள் அது தன்னுடைய இணையோடு சேர்ந்திருக்கின்ற பொழுது பொதுவாக மானின்றாலை கத்தும் ஆனால் இது உருமக்கூடிய ஒரு தக அமைப்பை கொண்டுள்ளது அதனால் புலிக்கு இணையாக இந்த மானை சொல்வார்கள் அடுத்ததாக ப்ரோ ஆங்கிலத்திலே சொல்வார்கள் என்று சொல்வார்கள் இந்த வகையான மான்கள் பொதுவாக காடுகளிலே இருப்பதை விரும்பாது பொதுவாக ஒரு புல்தரையிலே இருப்பதை தான் விரும்பும் அதுவும் அந்த புல்தரையானது நீரில் மிதக்கின்ற மாதிரியான இடங்களிலே மிகவும் அதிகமாக இருப்பதை நம்மால் காண முடியும் அதற்கு மிகவும் ஒரு சிறந்த இடத்துக்கான சொல்லலாம் மணிப்பூரிலே இருக்கக்கூடிய கைந்த லான்ஜோ நேஷனல் பார்க் இந்த இடத்திலே இந்த மான்களை அதிகமாக நாம் காண முடியும் மணிப்பூர் மாநிலத்தினுடைய ஒரு மாநில விலங்காக இந்த மானை அறிவித்திருக்கிறார்கள் அது மட்டும் இல்லாமல் அடுத்து எட்டாவது வகையான மான் என்றால் அஹ் சதுப்பு மான் என்று சொல்லலாம் ஸ்னாப்டியர் என்று சொல்லலாம் பாரசிங்க என்று கூட சொல்வார்கள் இந்த வகையான மான்கள் அஸ்ஸாம் மாநிலத்தில் அதிகமாக உண்டு அதுபோல அஹ் வடகிழக்கு மாநிலங்களிலே இந்த மான் வகைகளை நாம் அதிகமாக பார் முடியும் ஒன்பதாவது வகையான மான் வந்து ஹாக்டேயர் என்று சொல்வார்கள் இந்திய பன்றி என்று தமிழில் மொழிபெயர்த்திருக்கின்றார்கள் இந்த வகையான மான்களும் அஸ்ஸாம் மாநிலத்தினுடைய பகுதிகளிலும் வடகிழக்கு இந்திய பகுதிகளினுடைய அதிகமான நாம் இதை பார்க்க முடியும் இந்த வகையான மான்கள் பொதுவாக இரவு நேரங்களிலே இறையை தேடி உண்ணக்கூடிய ஐ மீன் இரவு நேரங்களில் மேய்ச்சலுக்கு செல்லக்கூடிய ஒரு சிறப்பு அம்சத்தை கொண்டுள்ளது சோ இதுதான் ஒன்பது வகையான மான் சிலருக்கு சந்தேகம் இருக்கலாம் பொதுவாக சில மான் வகைகளை நீங்கள் அஹ் விட்டு விட்டீர்கள் என்று சொல்லலாம் இதுல ஒரு சிறிய விஷயம் உண்டு அதாவது மான்கள் வகைகள் என்பது வேறு மரிமான்கள் என்பது வேறு மான்கள் என்று சொன்னால் நாம் டியர் என்று சொல்லுகின்றோம் அதே போல மரிமான்கள் என்று சொன்னால் ஆன்டிலோப்ஸ் என்று சொல்கின்றோம் அந்த ஆன்டிலோப்லேயே ஒரு ஐந்து வகையான ஐந்து வகையான மான்கள் உண்டு அது மான்கள் வகையிலே சேராது சோ இந்த ஆன்டிலோப்புக்கும் இந்த மான்களுக்கும் அந்த மான்களுக்கும் மரிமான்களுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் இருக்கிறது என்று பார்த்தால் பொதுவாக மானினுடைய கொம்புகள் வந்து கிளைகளை கொண்டதாக இருக்கும் பொதுவாக நீங்க புள்ளி மான்களை பார்த்தால் கிளைகள் கொண்ட மான்களை பார்க்கலாம் அப்படி கொம்புகளில ஆனா அந்த மரிமான்களிலே இருந்து பார்த்தால் கொம்புகள் நீட்சி அடைந்ததாக இருக்கும் அதுல எந்த கிளைகளும் இருக்காது அதுல சுருள் வடிவத்தை நம்மால் பார்க்க முடியும் மேலுமாக நம்முடைய மார்களுடைய கால்கள் சிறியதாக இருக்கும் இந்த வந்து ஆன்டிலோ கால்கள் வந்து பெரிய அளவில் நீந்திருக்கும் இதுதான் வித்தியாசம் அந்த வகையான ஆன்டிலோக்கள் நம்முடைய இந்தியாவிலே ஏதாவது எல்லாம் இருக்கிறது பார்த்தால் மிகவும் குறிப்பாக தமிழகத்திலே கலைமான் என்று சொல்லக்கூடிய வெளிமார்களை பார்த்துக்கலாம் பிளாக் பேக் என்று பார்த்துக்கலாம் நம்ம நம்ம தூத்துக்குடி மாவட்டிலே இருக்கக்கூடிய வல்லநாடு பிளாக் பஸ் சேஞ்சுரி நாகப்பட்டினத்திலே நாம் பார்க்க முடியும் அதே போல சத்தியமங்கலம் புள்ளிகள் காப்பகத்திலே பவானி சாகர் பகுதியிலே வெளிமாள்களை அதிகமாக காண முடியும் இதையும் பிளாக் பாக் என்று சொல்லுவோம் நார்த் இந்தியாவிலே வடக்கு பகுதிகளிலே அதிகமாக நாம் நீலான் என்று சொல்லக்கூடிய அஹ் நீல்கை என்ற ஒரு ஆண்டிலோப்பை நம்மால் பார்க்க முடியும் அதே போல சிங்காரமான் என்று சொல்லக்கூடிய சிங்காரா சிங்காரா என்ற ஒரு ஆன்டிலோப் வகையும் நம்முடைய இந்தியாவிலே உண்டு மேலுமாக ஆன் ஆண்டிலோப் மான் என்று சொல்வார்கள் அதுவும் நம்முடைய தமிழகத்திலே உண்டு திபெத்தியன் ஆண்டிலோப் என்று சொல்வார்கள் அதுவும் இந்தியாவிலே உண்டு இந்த ஐந்தும் மரிமான்கள் ஆண்டிலோப் வகைகள் இந்த ஒன்பதும் வந்து நம்முடைய மான் வகைகள் என்று சொல்லலாம் பொதுவாக மான்கள் இருப்பதனால் காற்றுக்கு என்ன பயன் பொதுவாக மான்கள் இருக்கின்றன அந்த வளரக்கூடிய ஒரு இல்லாத காடுகளிலே புல்வெளிகள் கூட சிறப்பான புல்வெளிகளாக இருக்காது புல்கள் எல்லாமே வளர்ந்து மற்ற வனவீரர்கள் எதுவுமே வாழ்வதற்கு ஏதுவான சூழலை தராது ஆக மாண்கள் என்பதை கீழே இருக்கக்கூடிய அந்த தாவர்களை சரிநிலைப்படுத்தி சீராக வைத்துக் கொள்ள உதவுகின்றது அது மட்டும் இல்லாமல் ஊனிகளான நம்முடைய புலி சிறுத்தை போன்ற வன உயிரினங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இறையாகவும் உள்ளது உணவுச் சங்கிலேயே மிக முக்கியமான பங்கை இந்த மான்கள் வகிக்கின்றது அதை மான்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த மான்களை பற்றி கற்றுக் கொடுங்கள் வேறு இடங்களில் செல்கின்ற போது புதிய வகை மான்களை பார்க்கின்ற போது இந்த மானுடைய சிறப்பு அம்சங்களை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள் சோ மான்களை பாதுகாக்க வனத்துறையோடு இணைந்து செயல்படுங்கள் நன்றி